அவர் மாதிரி ஒரு நல்ல மெலிதான மென்மையான மனிதர், மென்மையான நல்ல மனிதர். சினிமா உலகங்கிறது இதுவரையும் இருக்குமா விஷம். எப்படி சினிமாவில் நடிகர்ல சிவகுமார் ஒழுக்கமானவராக இருக்காரோ, t rajendar இயக்குனர்ல இருக்காரோ, மதுரைக்கு பக்கத்தில் திண்டுக்கல்லு, என் மனசுக்கு பக்கத்தில் வந்து நில்லு சொல்கிறேன் என்றும் சொல்கிறேன், கவியரசர் kannadasan உக்கு ஈடு இணையாக எந்த பாடலாசிரியரும் இல்லை, இதுவரையும் இல்லை, இனியும் வரப்போவதில்லை. அது மாத்திரம் உறுதியாக சொல்றேன். நான் உட்பட சொல்றேன். நான் உடனே நான் வந்து kannadasan உக்கு ஈக்குவலாக எழுதுவேன்னா சொல்ல மாட்டேன். அவருடைய கால் தூசுக்கு பெற மாட்டோம் யாருமே, யாருமே சார். எந்த கவிஞரும் பாடலாசிரியரும் கவியரசர் kannadasan உக்கு இணை கிடையவே கிடையாது அப்படின்னு நான் உறுதியாக நான் சொல்வேன். இதில் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகிறோம், உண்மை இதுதான். இந்த உண்மை யாரும் மறைக்க முடியாது. கவியரசர் kannadasan மாதிரி பார்க்கவே முடியாது. வாழ்வின் தத்துவங்களை சொன்னவர் இன்னும் நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பாடல் வரிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அதில் மறக்க முடியாது. S S Karuppasamy sir, Aruppukottai S S Karuppasamy. எங்கள் அப்பா தான் டாக்டர் தியாகி திருமண ரங்கநாத ஜோசியர் தான் நமது அருப்புக்கோட்டை எஸ்.எஸ். கருப்பசாமி சாருக்கு நல்ல ஒரு வழிகாட்டி தோழராக குடும்ப ஜோதிடராக இருந்தவர். அது மாதிரி இந்த நேரத்தில் நான் எஸ்.எஸ். கருப்பசாமி சாரை பற்றி அவசியம் சொல்லி ஆகணும். ரொம்ப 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 ஒழுக்கமானவர் அவர். எப்படி சினிமாவில் நடிகரில் சிவகுமார் ஒழுக்கமானவராக இருக்காரோ, t rajendar இயக்குனரில் இருக்காரோ, அந்த மாதிரி தயாரிப்பாளரில் மிக மிக ஒழுக்கமானவர் எஸ்.எஸ். கருப்பசாமி சார். எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர். அவர் எடுத்த அத்தனை படங்களும் சூப்பர் ஹிட். அவர் மாதிரி ஒரு நல்ல மெலிதான மென்மையான மனிதர், மென்மையான நல்ல மனிதர். அவர் அங்கே எம்எல்ஏனா இருந்திருக்கார், கட்சி எம்எல்ஏனா இருந்திருக்காரு. படங்கள் தயாரிப்பதில் ரொம்ப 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 கரெக்டான. அவரை ஒன்று சொல்லுவார், என்ன மறக்கவே முடியாது. சினிமா உலகங்கிறது இதுவரையும் இருக்குமா விஷம், பால் கடல் மாதிரியா, விஷப்பால் கடல் மாதிரி இப்படி இதுவரையும் இருக்குமா. அப்படி குனிஞ்சா உள்ளே போயிடுவான், விஷம் உள்ளே போயிடுவான். கடல் தண்ணி மாதிரி விஷ தண்ணி உள்ளே போயிடுவான் அப்படி சொல்லுவார். கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடாது, தேவையில்லாத காம லீலைகள் பண்ணக்கூடாது, குடிக்கக்கூடாது, சிகரெட் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் t rajendar எவ்வளோ பியூராக இருக்கார். பெண்கள் பழக்கமோ எந்த பழக்கமும் கிடையாது அவருக்கு. அந்த மாதிரி பியூரானவர் எஸ்.எஸ். கருப்பசாமி. அதனால தான் அவர் எல்லா படங்களையும் சக்ஸஸ் பண்ணார். அதுவும் முக்கியமாக kalthoon அவர் பெரிய சாதனையாளராக இருந்தார். அந்த படம் நல்லாயிருக்கும்.
நடிகர் திலகம் வந்து வித்தியாசமான கெட்டப்பில் kr vijaya நடித்த போது நல்லாயிருக்கும். அது மாதிரி vazhvu en pakkam, Vaazhnthu Kaattugiren, எல்லாமே ரொம்ப சூப்பரான படங்கள். எல்லாமே அற்புதமாக போச்சு. கடைசி படம் en uyir kannamma, அந்த படம் வரைக்கும் prabhu, அப்போ தான் லக்ஷ்மி வந்து சிவச்சந்திரன் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணாங்க. அந்த படத்தும் போது தான் தேவா சார்கிட்ட முயற்சி பண்ணேன். அப்போது ஒரு அருமையான பாட்டு பாடி காமிச்சேன். அதை இப்போது நான் பாடுறேன். நான் என்னுடைய குரலை பாடுறது சுமாராக தான் இருக்கும். ஆனால் இதை நல்ல பாடகர் பாடினால் மிக பிரமாதமான சூப்பர் ஹிட் ஆகி தமிழ்நாடு மாத்திரம் இல்லை, தெலுங்குலையும் ஹிட் பண்ணலாம், தெலுங்குலையும் இந்த பாட்டை கொண்டு வரலாம், கன்னடத்துலையும் கொண்டு வரலாம், ஹிந்திலையும் கொண்டு வரலாம், எல்லாத்துலையும் கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட அருமையான டியூன் பாடுறேன். இந்த மாதிரி ஊர் பேரை வச்சே பண்ணது ரொம்ப வித்தியாசமானது. தயவுசெய்து இதை காப்பி அடிச்சிடக்கூடாது. மேடைகளையும் பாடிடாதுங்க, சினிமாலையும் யூஸ் பண்ணிடாங்க. என் அனுமதி இல்லாமல் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன். நிச்சயமாக சட்டப்படி நடவடிக்கை எடுத்துருவேன், கோச்சுக்காரங்க. மதுரைக்கு பக்கத்துல திண்டுக்கல்லு, என் மனசுக்கு பக்கத்துல வந்து நில்லு. மதுரைக்கு பக்கத்துல திண்டுக்கல்லு, என் மனசுக்கு பக்கத்துல வந்து நில்லு. தஞ்சாவூர் பக்கத்துல வல்லம், நீ தாண்டி எனக்கு இனிக்கும் வெல்லம். மதுரைக்கு பக்கத்துல திண்டுக்கல்லு, சென்னைக்கு பக்கத்துல செங்கல் பட்டு, செதுக்கி அழகு சில நீதான் சிட்டு. சென்னைக்கு பக்கத்துல செங்கல் பட்டு, செதுக்கி அழகு சில நீதான் சிட்டு. திண்டிவனம் பக்கத்துல மதுராந்தகம், திண்டிவனம் பக்கத்துல மதுராந்தகம். தினமும் நீ தருவாய் எனக்கே சுகம், தினமும் நீ தருவாய் எனக்கே சுகம். மதுரைக்கு பக்கத்துல திண்டுக்கல்லு, என் மனசுக்கு பக்கத்துல வந்து நில்லு. கோயம்புத்தூர் பக்கத்துல மருதமல்ல, கோலமையில் உனக்கு இல்ல உனக்கு இணை யாரும் இல்ல. கோயம்புத்தூர் பக்கத்துல மருதமல்ல, கோலமையில் உனக்கு இணை யாரும் இல்ல. பல்லடம் பக்கத்துல தாராபுரம், பல்லடம் பக்கத்துல தாராபுரம், பாவனி சிரிச்சா பிறக்கும் சொரம். மதுரைக்கு பக்கத்துல திண்டுக்கல்லு. இப்படி இன்னும் ரெண்டு ஸ்டான்சனா இருக்கு. அதை இப்பயே சொன்னா நல்லா இருக்காது. எனக்கு வாய்ப்பு தாருங்கள். ப்ரொடியூசர்கள், தயாரிப்பாளர்கள், எந்த படத்தில் வேணாலும் யார் வேணாலும் கூப்பிட்டாலும் இந்த பாட்டை பயன்படுத்தலாம். என்ன அனுமதி பெற்று நிச்சயமாக நல்ல பாடகர் பாட வச்சீங்கன்னா சூப்பர் ஹிட் ஆகும். மிக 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 சூப்பர் ஹிட் ஆகும். அதில் சந்தேகமே இல்லை. அதே மாதிரி இன்னொரு ஒரு பாடல், இதெல்லாம் நான் தேவசார்ட்ட பாடி காமிச்சது. பூரி மசாலா பூரி மசாலா பூரிச்சு நிக்கிறா லீலா, பூரி மசாலா பூரி மசாலா பூரிச்சு நிக்கிறா லீலா, ஸ்ரீகிருஷ்ண லீலா நந்த கோபாலா டூயட்டு பாடுவோம் லாலா. ஸ்ரீகிருஷ்ண லீலா நந்த கோபாலா டூயட்டு பாடுவோம் லாலா. உன்னோட நானும் என்னோட நீயும் ஒன்னாக சேரும் அம்மாலா. அட நீலா பூரி மசாலா பூரி மசாலா பூரிச்சு நிற்கிறா லீலா, இப்படி இந்த பாட்டு நிச்சயமா உங்களுக்கே இப்போ பாட்டை கேட்டவுடனே ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். இதை நல்ல பாடகர், குரல் சரியில்லாத நானே பாடுற போதே நல்லா இருக்கிற போது நல்ல பாடகர், பாட தெரிஞ்சவர், வித் மியூசிக்கு தூள் கிளம்பிடலாம், தூள் கிளம்பும், தமிழ்நாடே அதிரும், சும்மா அதிருதுலங்கிற மாதிரி அதிரும். அப்படிப்பட்ட பாடல்கள் வாய்ப்பை ப்ரொடியூசர்களை எனக்கு தரணும்னு நான் மிக்க பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.